வணக்கம் நண்பர்களே, நான் PAMBAN VIYAPARI. நம்ம சேனலில் வந்துட்டு இந்த மீன்பிடி தடை காலத்தில் போட்டுங்களை பழுது பார்த்து அதை வந்து திரும்ப கடலில் இறக்குறது இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் போட்டுங்களை வந்து மேலே ஏற்றுறதுக்கு வந்து ராட்சச பலூன்களை யூஸ் பண்ணுவாங்க. அந்த ராட்சச பலூன்கள் வந்து காற்று நிரம்பி இருக்கும்போது அதை வந்து ஈஸியாக நம்ம எங்கெல்லாம் எங்கிட்டனாலும் மூவ் பண்ண முடியும். ஆனால் அதை வந்து காற்று இல்லாதப்போ அதை இழுக்க முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு ராட்சச பலூனோட வெயிட் வந்து ஐநூறு கிலோலேருந்து இரநூத்தம்பது கிலோ வரை இருக்கும். அதனால் அதை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அதாவது ஒரு போட்டை இறக்கி முடிச்சதுக்கப்புறம் அந்த பலூனை இன்னொரு இடத்துக்கு மாற்ற வேண்டியதாக இருக்கும், அடுத்த ஒரு போட்டுக்கு மாற்ற வேண்டியதாக இருக்கும். அப்போ மாற்ற தேவைப்படும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டிராக்டரில் வந்து அதை கெட்டி தான் இழுத்துட்டு போவாங்க. இழுத்துட்டு போய் அவங்க எங்கே போடணுமோ அதை கரெக்டாக அங்கே போய் செட் பண்ணி வைப்பாங்க. அதை தான் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. போக போக இன்னும் சூப்பர் சூப்பராக வீடியோ வரும். அடுத்து வந்து நம்ம போட்டு ஏற்றுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடலான்னு இருக்கோம். மறக்காமல் நீங்கள் இந்த இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும்.
போடு போடு போடு. போ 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 போ. ஏன் அதை உருட்ட?